கலாச்சார சீரழிவு என்பது உடை முதல் உணவு வரை எல்லாம் கலாச்சார சீரழிவு தான். அந்த காலத்திலே ஜிட்டு பொட்டு கட்டு என்பார்கள். எல்லோரும் குடுமி வைத்திருப்பார்கள், எல்லோரும் பஞ்சக்கச்சம் கட்டியிருப்பார்கள், எல்லோரும் நெத்தியிலும் பொட்டு இருக்கும். அந்தணர் முதல் நந்தனார் வரை இந்துக்கள் அத்தனை பேரும் அப்படி தான் இருப்பார்கள். நந்தனார் வகுப்பைச் சேர்ந்த தலித்துகள்லாம், இந்து தலித்தெல்லாம் கூட சாமி கும்பிட்றது விசேஷம் வருதுன்னா உடனே பஞ்சகச்சம் கட்டிடுவான். அந்த மாதிரி ஒரு நல்ல பழக்க வழக்கங்களோடு இருந்தது தான் இந்த சமுதாயம். எல்லாம் இப்போ மாறிப்போய் ஆண் பெண் வித்தியாசமே தெரியாத அளவுக்கு உடைகளெல்லாம் வந்து நெத்திக்கிட்டு இருக்கிற பழக்கமும் போய் தலையெல்லாம் விரித்து கொண்டு போக முடியாது போட்டு கிராப்புலேயும் பலதினசான கிராப்புகள் வந்து இப்பொழுது கலாச்சார அழிவுன்னா இன்றைக்கி இந்தியா தான் நம்பர் 1 சொல்லணும். அந்த அளவுக்கு இவ்வளோ மோசமாக படுத்து இவைகள்லாம் சீக்கிரமாக மாறி இந்த சங்கரா டிவியில் நல்ல விஷயங்கள்லாம் ஜனங்கள் பார்த்து அது மூலம் ஜனங்கள்லாம் மாறி நம்ம கலாச்சாரத்தை வளர்ப்பதற்கு உபயோகமாக இந்த சங்கரா டிவி உபயோகப்படணும்.